வணக்கம்ங்க. Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கராங்க. இந்த தென்னங்கன்று தானுங்க. இப்போ சுற்றில லைன் மரம், காப்பு மரங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ ஈபிங்க, ஒரு கோழி பண்ணை செட்டுங்க, ஏதோ ஒரு வீடுங்க இருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னா Palladam to Udumalaipettai main road, Kudimangalam area. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. அதே போல் பொள்ளாச்சி டு தாராபுரம் வழியாகவும் வரலாங்க. அந்த மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க, ரோடு பேஸுங்க. இது பாருங்க, வாய்க்கால் பிஏபி வாய்க்கால் பக்கத்தில் இருக்கனால வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. வாய்க்காலுக்கு பாலம் போட்டிருக்காங்க. ரோடு பேஸ் காட்டுறேன் பாருங்க. பாருங்க வாய்க்காலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 5 மாதம் தண்ணி போகுது. இப்போ தான் வந்து நின்றுருக்குதுங்க. ரோடு பேஸுங்க. சுற்றிலுமே நல்ல ஒரு குடியிருப்பு அஞ்சு பகுதிங்க. இப்போ ரோடு பேஸுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கரா 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. தனி ஈபிங்க, தனி தொட்டிங்க, எல்லா சௌகரியத்தோடு இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.